கோபுரமும் பொன்னாலே கொடிமரமும் தங்கத்தாலே கன்னியாகுமரியிலே ஆண்டு வராள் பகவதியாள். ஆண்டு வேறு நாளையிலே
நாளையிலே நாளையிலே
மாயாண்டி வாராரல்லோ.
ஓ பாரல்லோ
அப்படி ஆண்டவன் கன்னியாகுமரியிலே வரும் பொழுது பகவதிக்கு பத்து நாள் தேரோட்டம் திருவிழா நடக்கிறது.
வரும்பொழுது ஆஹா, எப்படிமா?
அந்த பகவதி அம்மா எப்படி இருக்கிறா? மாடகூட கோபுரம் அணியார சாவடி.
கோபுரமும் பொன்னாலே கொடிமரமும் தங்கத்தால்
ஆமா, வருடம் ஒரு தேரோட்டம், நித்தமும் திருவிழா.
திருவிழா அம்மா.
அந்த பகவதியாளுடைய வாசல்ல அங்கே விழா கோலமாக இருக்கும் பொழுது மாயாண்டி வருகிறாள்.
ஆஹா, வருகிறார் அம்மா.
இந்த மாயாண்டி ஏன்று கேட்க ஆள் இல்லை.
அம்மா அவரு பார்க்கிறார் அம்மா.
மாயாண்டி பார்க்கிறார், நாமளோ கைலாயத்திலே கனகவரம் வச்சு இந்த கன்னியாகுமரியில வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
நாம் வந்த பெருமையை இந்த நாடு அறிய வேண்டும் என்று ஆண்டவன் மாயாண்டி கன்னியாகுமரியிலே அட்டகாசம் பண்ணுகிறார்.
ஆஹா, சரி, குமரியிலே பண்ணுகிறார்
அவர் என்ன அட்டகாசம் பண்ணுகிறார்?
என்ன?
கோட்டைகளை அடித்துடைத்தான், கொடிமரத்தை போட்டு உடைத்தான்,
கோட்டைகளை அடித்துடைத்தான், கொடி மரத்தை போட்டு உடைத்தான்.
மாட்டெலும்பு செங்கல் தொண்ட மாயாண்டி எடுத்தறிந்தான். அவன் கல்லறிவாள் மண்ணெறிவான், அவன் கல்லறிவாள், அவர் கண்டவரை தான் அடிப்பாள்.
வா அல்லேரி வா வா
அடி அவர் பொழுது தப்பி வாரவரை அவர் புடதியில அடிக்கிறாரே.
ஆனே
நேரம் தப்பி வாரவரை அவர் நெஞ்சதில அடிக்கிறாரே.
அனே
சாமத்தில வருபவரை அவர் சல்லியங்கள் செய்வாரா. மாலை நேரம் வருபவரை மாயாண்டி வண்டையில அடிப்பாரா. அவன் அட்டகாசம் பண்ணுவாரா.
பல்லுவாரா
ஆண்டவன் தான் மாயாண்டி. அப்படி ஆண்டவன் மாயாண்டி அட்டகாசம் பண்ணுகிறான்.
பண்ணுகிறார்.
போறவரை வரவரை, சென்றவரை சேருவரை.
புடதியில ஒரு அடி, செவிடதில் ஒரு அடிமா, மாட்டெலுமோ செங்கல் துண்டை இப்படி தூக்கி தூக்கி எறிகிறார்.
ஆமா, கோட்டை அடி துடைத்தான், கொடிமரத்தை போட்டுடைத்தான்.
ஆகா,
பொழுது தப்பி வாரவரை புடதியில அடிக்கிறார்.
நேரம் தப்பி வாரவரை நெஞ்சதில் அடிக்கிறார்
மாலையிலே வருபவரை வண்டையிலே அடிக்கிறார்.
அடிக்கிறார்.
கருக்கல்ல வருபவரை கல்லத்துக்கு போடுறார்.
போடுறார் போடுறார்.
இப்படி அட்டகாசம் பண்ணுகிறார், ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறார். மாயாண்டி யாராவது பார்க்கலாம்?
பார்க்கவில்லை பார்க்கவில்லை.
பார்த்தான் மாயாண்டி, என்னடா?
ஆகா, இவ்வளவு அட்டகாசம் பண்ணியும் பகவதி அம்மா நம்மளை பார்க்கலையே.
ஆமா, எட்டு நாள் திருவிழா முடிந்து ஒன்பது நாள் தேரோட்டம்.
இனி தேரோட்டம் என்ன செய்யணுமா?
தேரோட்டம் நடக்கணும் என்ன செய்யணும்?
தேரை பிடிச்சி இழுக்கணும்.
தேருடைய அச்சாணியை பிடித்து எறிந்தாள்.
ஆகா, அப்பவும் பார்க்கலாம்,
பகவதி அம்மா பார்க்கிறாளா? பார்த்தான் மாயாண்டி, இனிமேல் விடக்கூடாது என்று எங்கே வருகிறாள்?
விடக்கூடாது. எங்கம்மா
பகவதியாள் வாசலுக்குள்ளே வருகிறாள்.
வருகிறா வருகிறா.
வந்த மாயாண்டி கருவறைக்குள் வந்த வல்ல வந்த வந்தார் அவர் வந்தவர்தான்
ஆகா, வல்த வல்தா, அவர் வல்தவர்தான்,
கடமங்கோண சுடலை மாடு சுடலை மாடு
கருவறைக்கு வல்தவர்தா வல்தவர்தா,
கருவறைக்குள் வந்தவர்தான்.
கணவங்கோண சுடலை மாடல் சுடலை மாடல்
அப்படி கருவறைக்குள் வந்த மாயாண்டி சுடலை பார்க்கிறாள்.
பார்க்கிறார்.
இனி போய் நம்ம உள்ள விபரீதத்தை செய்தாதான் பகவதி அம்மா நம்மளை பார்ப்பார் என்று உள்ளே வந்த மாயாண்டி பகவதிக்கு பூஜை பண்ணி கொண்டிருக்க வேதியரை சூடத்தட்டை பிடுங்கி செவட்டில் ஓங்கி ஒரு அடி அடிக்கிறார்.
ஆகா, பார்க்கிறார். ஆயாண்டி யார் நடிக்கிறார்?
அடித்த உடனே அடித்த அடி உறுத்தாமல் வேதியர் அரண்டு மிரண்டவுடனே பகவதிக்கு கடுமையான கோபம்.
ஆகா, மிரண்டவுடன் கோபம்மா, நமக்கு பூஜை பண்ணக்கூடிய வேதியரை அடித்தது யார்?
என்னடா ஆமா என்று பகவதி அம்மா வெளியே வர்றார்.
இதை நாம் அறிய வேண்டும் என்று. ஆகா, வர்றாங்கம்மா.
அவள் எப்படி வருகிறாள்?
எப்படி?
வீரப்பல்ல நல்ல விரிசடையா, வெற்றி கொண்ட நல்ல திருமுகமா, வீரப்பல்லா நல்ல விரிசடையா, வெற்றி கொண்ட திருமுகமா,
விரிசடையா, வீரப்பல்லா நல்ல விரிசடையா, வெற்றி கொண்ட திருமுகமா,
விரிசடையா ஆங்காரே ஆ ஆங்காரே சுரமங்களே அன்னை பகவதியாள் வெளியே வாராள்.
சுரூபம் கொண்டு அவள் ஆங்கார சுரூபம் கொண்டு குமரி பகவதியால் வெளியே வரா.
சொரூபங்களே அன்னையான பகவதி வீரப்பல் விரிசடை.
வெற்றி கொண்ட திருமுகம்மா ஆங்கார சுரூபத்துடன் அந்த கோட்டையை விட்டு அப்படி வெளியில வரும் பார்க்கிறான்.
ஆமா, வெளியே வந்து பார்க்கிறாள். பகவதியை பார்க்கும் பொழுது யாரும் ஆங்காரமா காணல.
காணலம்மா.
அடித்து விட்டு எவனோ இங்க இருக்கிறானேன்னு அக்கம் பக்கம் பார்க்கும் பொழுது பகவதியால் பார்க்கின்ற நேரத்திலே ஆண்டவன் மாயாண்டி சுடலை, இதாவது நயினார் தோப்பில் இருக்கிறாரே, இந்த கணவான் மூல மூலச்சி திடல் இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலை அங்காரமா வந்தவன் எப்படி இருக்கிறா?
பார்க்கும் பொழுது ஆஹா ஆஹா, சுடலை எப்படிமா?
ஐந்து வயது குழந்தையாக கடற்கரையில் மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கின்றார்.
ஆஹா, மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கிறார்.
பகவதி அம்மா கோபத்தோடு வந்தவள் சாந்தமாக மாறி அந்த மாயாண்டி பக்கத்துல வர்றா.
அந்த மாறி நேர வருகிறார்.
வந்து என்ன கேட்கிறா?
என்ன?
அப்பா மகனே, யாருடா நீ?
ஆகா ஆஹா,
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்தாயே?
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்கு வந்தார்
ஏய், யாருடா நீ?
ஆஹா என்று கேட்டவுடன் ஆகா,
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்க வந்திருக்கிறாய்? அண்ணன் உண்டா தம்பி உண்டா ஆதரிப்பார் யாரும் உண்டா?
அண்ணன் உண்டா தம்பி உண்டா ஆதரிப்பார் யாரும் உண்டா?
ஏய், எந்த ஊருடா உனக்கு அண்ணன் தம்பி யாரும் உண்டுமா?
ஆமா ஆமா,
நீ எந்த ஊரு எந்த தேசம்னு கேட்ட போது ஆண்டவன் என்று சொல்கிறா, அம்மா பகவதி, நான் யார் தெரியுமா?
கேட்ட பொழுது என்ன? பகவதி, யாரப்பா?
பிறந்ததுதான் கைலாசம், வளர்ந்த இடம் இல்லை வேணும்.
பிறந்ததுதான் கைலாசம், வளர்ந்த இடம் தில்லைவனோ.
பெற்றாளை பார்வதியா பெயர் கொடுத்தார் பரமசிவன்.
யார்
வளர்ப்போர்க்கு பிள்ளையா வளர்ப்போர்க்கு மாயாண்டி வந்திருக்கேன்.
பிள்ளையாக பிள்ளையாக வளர்ப்போருக்கு பிள்ளையாக வளர்ப்போருக்கு பிள்ளையாக மாயாண்டி வந்திருக்கேன்.
ஏ மாயாண்டி, என்ன சொல்லுற?
என் பெயர் தான் சுடலை மாடன் அம்மா,
ஓஹோ, உங்க அம்மா பேரு அப்பா பேரு அண்ணன் உண்டா?
பார்வதி அம்மா, பரமசிவன்மா. அம்மா உண்டு உண்டும்மா, ரெண்டு மூணு அண்ணன் இருக்கிறாம்மா.
எத்தனை அண்ணன்? மூணு அண்ணன் இருக்கானா?
அம்மா இப்ப என்னம்மா?
சரி மகனே, அதாவது பார்வதி அக்காவுடைய பிள்ளை நீ.
என்ன? ஆமா பிள்ளைதான்.
மகனே, பார்வதி என்றாலும் பகவதி என்றாலும் உள்ளதா?
என்னம்மா? அதுக்கு இப்ப என்னம்மா செய்யணும்?
பரமசிவன் பேர் கொடுத்தாலும் பகவதி பேர் கொடுத்தாலும் உள்ளதா?
ஒண்ணுதான்.
மகனே, நீ வந்த இடம் நல்ல இடம்தான்.
என்னம்மா? ஒரு நல்ல இடம்.
அதனாலே என் வாசலுக்கு வந்த மகனே மாயாண்டி சுடலே, என் வாசலை விட்டு நீ போகாதே.
ஆகா, உங்க வாசலை விட்டு நான் போகக்கூடாது.
அப்பா மகனே, வந்த மகன் போக வேண்டாம், வாசலிலே இருப்பாயடா.
என்னம்மா? வந்த மகன் போக வேண்டாம், வாசலிலே இருப்பாயடா.
வந்த மகன் போக வேண்டாம், வாசலிலே இருப்பாயே. கையிலே பிறந்தவனே, நீ கையிலே பிறந்தவனே, எனக்கு காவலாக இருப்பாயே.
பிறந்தவனே அதி கையிலே பிறந்தவனே, கையிலே பிறந்தவனே, எனக்கு காவலாக இருப்பாயப்பா.
ஆடி ஆஹா, அப்பா மகனே மாயாண்டி, கைலாசத்துல பிறந்தவன் நீ எனக்கு காவலாயிரி, என்னுடைய வாசலை இருப்பான்னு சொன்ன உடனே மாயாண்டி என்ன சொல்கிறார்?
அம்மா, உங்களுக்கு காவலாக இருக்கும். ஆகா அம்மா, உங்க வாசல்ல நான் இருக்கிறேன்னு சொன்னா இருக்கலாம்மா, ஆனா சும்மா இருக்க முடியாது.
அப்போ அடே மகனே, என்னுடைய தாய், நான் உன்னுடைய தாய் தானே, என் வாசல் இருக்க நீ ஏண்டா சிரமப்படணும்?
எனக்கு ஏதாவது ஒரு வேலை ஒண்ணு வேணும். ஆகா ஏமா வாசல்ல இருக்கிறதெல்லாம் சரிதான், ஏதாவது ஒரு ஒரு வேலை இருந்தா உங்க வாசல்ல இருக்கலாம் என்றால்
அப்போ அப்படி என்றால் கிழக்கு கொண்ட வாசல்ல கருவாச்சி மூடல ஏழகடாரம் திரவியம் இருக்கிறது.
ஒரு ஏழு கிடார திரவியம்.
அப்பா மகனே, அந்த ஏழகடார திரவியத்தை நீ காவலன் மட்டுமாக காத்து வந்தாய்.
அம்மா திரவியத்தை வந்தால் என்னம்மா
மகனே, முதல் பூசை எனக்கு, பின் பூசை உனக்கு.
முதல் பூசை உங்களுக்கு, பின் பூசை எனக்கு.
ஆமா,
ஏம்மா எனக்கு பின் பூசை போதும்மா. ஆனா அந்த மாடனுக்கு என்ன பிடிக்காது தெரியுமா?
என்ன பிடிக்காது?
பச்சடி சாதம் எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
புழுங்கரி சாதம் பெரிய படப்பாக போடணும்.
சரி சரி,
அது மட்டும் போட்டா போறாதும்மா. வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஆனா உங்க திரவியத்தை நீங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இல்ல ஏம்பா அப்படியா?
அன்று நான் மையானக்கரை சென்று விடுவேன். அதுக்கு சம்மதமா
சரி என்று சொல்லி ஏழுகடாரம் திரவியத்தை ஒப்படைத்து மாயாண்டி இடத்திலே பகவதி என்ன சொல்கிறாள்?
ஒப்படைத்து என்ன அம்மா
அப்பா மகனே, ஏழுகடாரம் திரவியத்தை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரி ஆ
மாயாண்டி சுடல திரவியமோ முன்பொறுப்பு, ஐயா தரவுகோள் முன்பொறுப்பு, காவலது முன்பொறுப்பு, களஞ்சியமோ முன்பொறுப்பு, ஊட்டதுவோ முன்பொறுப்பு, மாயாண்டி போட்டதுவோ
பொறுப்பு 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 பொறுப்பு
பொக்கிஷமோ முன்பொறுப்பு.
பொறுப்பு
மகனே, திரவியம் முன் பொறுப்பு என்று சொல்லி திறவுகோலை கையிலே கொடுக்க மாயாண்டி சுடலை பகவதியாள் வாசல்ல ஏழகடாரம் திரவியத்தை காத்து வருகிறார்.
மா சொல்லி கொடுக்க கன்னியாகுமரியிலே ஆமா காத்து வருகிறான்.
அப்படி மாயாண்டி காத்து கொண்டிருக்கும் பொழுது பகவதியாள் வாசல்ல ஆண்டவன் இருக்கின்ற நேரத்தில் இங்க என்ன நடக்கிறது?
இருக்கும் பொழுது வேலையிலே என்ன என்னம்மா தேசத்திலே
மலையாள தேசத்துல நாடு நல்ல நல்ல நாடு, நாவலர்கள் புகழ நாடு, கோடை மழை பொழிய நாடு, குளிர்ந்த வெள்ளல் வீசல் நாடு, மாதம் ஒன்று மழை,
நல்ல நாடு புகழோ நாடு ஒளியோ நாடு வீசோ நாடு மலை போலியோ
மாதம் ஒன்று
மலை போலியோ
வருடம் ஒரு பூவிளையும், மானிருந்த விளையாடும், மயிலிருந்த இறை உணர்த்தும், மறுநாள் அறுத்து வர மறுநாளை பயிராகும்.
ஐயோ விளையாடோ இறை உணர்த்தோ மருத்துவர பயிராகும் நல்ல நாடு
நாட்டிலையும் நல்ல நாடு, நாட்டிலையும் நல்ல நாடு, அந்நாவலர்கள் புகழும் நாடு.
நல்ல நாடு நாடு
ஆடி மலையாளத்திலே நாட்டிலே நல்ல நாடு, அதுதான் என்ன நாடு?
நாவலர்கள் புகழும் நாடு. என்ன நாடும்மா?
மலையாள தேசத்திலே நந்தமுனனூர் என்று சொல்லக்கூடிய ஊர்.
தேசத்திலே அழகான ஊரும்மா.
அந்த நந்தமுனூரை யார் வாழ்ந்து வர்றார்?
ஆகா, பெரியவன் ஒருத்தன் வாழ்ந்து வருகிறான்.
பெரியவனா அப்படி அவன் யாரு தெரியுமா?
பெரியவம்மா யாரு?
மந்திரத்தில் பெரிய வந்தா பெரிய வந்தா பெரிய வந்தா
ஆந்திரத்தில் பெரியவள்தான் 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 பெரும்புலையில்
மாகாளி மாகாளி பெரும்புலையள். மாந்திரத்தில் பெரியவள்.
மாகாளி பெரும்புலையில்
அம்மா அந்த மலையாளத்துல வாழ்ந்து வருகிறார்.
வாழ்ந்து வருகிறான்
மாந்திரத்தில் பெரியவன் மாகாளி பெரும்புலையன் என்றால் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
என்றா எப்படிம்மா?
சாதாரண புலையன் அல்ல.
புலைய நல்ல புலை என்ன என்னம்மா?
அவன் என்னென்ன வேலை செய்வா? ஐநூறு புலையனுக்கு அரசங்காளி பெரும்புலைகள், முன்னூறு புலையனுக்கு மூப்பங்காளி பெரும்புலைகள், நானூறு புலையனுக்கு நாசங்காளி பெரும்புலைகள், அவன் தொண்ணூறு புலையனுக்கும்
புலையனுக்கும்
துவண்டகாளி பெரும்புலைகள்
அவன் கொல்லோரு புலையனுக்கும்
புலையனுக்கும்.
தவண்டகாளி பெரும்புலையில்.
ஆஹா ஆஹா, மாகாளி பெரும்புலை எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படிமா?
ஐநூறு புலையனுக்கும் அரசங்காளி பெரும்புலைகள்,
முன்னூறு புலையனுக்கு மூப்பங்காளி பெரும்புலை, நாசங்காளி பெரும்புலை, தவண்டகாளி பெரும்புலை, எஜமான்காளி பெரும்புலை, கொல்லாதவம்மா மந்திரவாதி பெரும்புலை.
நானூறு புலையனுக்கும் தொண்ணூறு புலையனுக்கும் எழுநூறு புலையனுக்கும் அவன் தான் பொல்லாதவன். ஆந்திரத்தில் பெரியவள். அப்படி மந்திரவாதி வாழ்ந்து வரும் பொழுது அந்த மாகாளி பெரும்புலைகள் அந்த மலையாளத்தில் என்ன வேலையா செய்வான்?
ஆகா, பெரும்புலை என்னம்மா?
அவள் எப்படியெல்லாம் வாழ்ந்து வருகிறாள்?
எப்படியம்மா?
அம்மி தட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவள்ளி,
அம்மி தட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவழி,
சுடம தட்டி பறக்க வைப்பான் தொண்ணூறு காதவள்ளி, வானத்தையே வில்வளைப்பான் மணலை அவன் கைது தெரிப்பாள்,
வானத்தையே வில்வேலைப்பான் மணலை எவன் கை தீரிப்பான்,
சமுத்திரத்தில் வாழை கொண்டு சக்கரமல் சுழலச் செய்வாள். அவள் பொல்லாத புலையனவள் பொல்லாத அவன் மாந்திர வேலை செய்து வாராள்.
புலையனவள் அந்த பொல்லாத பெரும்புலையில் பொல்லாத பெரும்புலையில் மாத்திர வேலை செய்து வாராயா.
பெரும்புலையனே அப்படி அந்த மாகாளி பெருமுலையின் அம்மை தட்டி பறக்க வைப்பாள், சுளவை தட்டி பறக்க வைப்பாள், வானத்தை வில்லாவடைப்பான், மணல கயிறாய் திரிப்பாள்,
ஐநூறு காதவழி, தொண்ணூறு காதவழி, சமுத்திரத்தில் வாழை உண்டி சக்கரம் போல சுழலுவான், பெண்ணை ஆணாக்குவான், அம்பலத்தில் கொண்டு செல்லுவான், அம்பலத்தில் இருப்பவனை அறைக்குள் கொண்டு செல்லுவான்.
ஆன பெண்ணாகுவா அறைக்குள் இருப்பவரை. சரி, இப்படி பொல்லாத பெருமுலைகள் அந்த நந்தமுறை வாழ்ந்து வரும் பொழுது அந்த புலையரானவள் புலக்கொடியாள் இங்கு பெண்ணை மணமுடித்து புலையனும் புலக்கொடியாளும் வாழ்ந்து வருகிறார்.
பெரும்புலை ஆகா ஆனவள் மனமுடித்து வாழ்ந்து வருகிறான்.
அவர்கள் எப்படி வாழ்ந்து வருகிறார்?
எப்படி?
மன்னவனோ தேவியோமாய் தேவியோமா
தேவியோமா
மகிழ்ச்சியுடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா. அந்த மாகாளி பெருமுலைகள் மன்னவனும் தேவியுமாய் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார்.
பெரும்புலையும் வாழ்ந்து வருகிறார்.
உடலும் உயிரும் போல கண்ணையுமை காப்பது போல் இரண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் பொழுது அந்த மாகாளி பெருமுலையனுக்கு எல்லாவித செல்வங்களும் இருக்கிறது.
யாரும் மிசையும் போல அப்படி கருத்துடனே வாழ்ந்து வருகிறார். இருக்கிறதுமா இருக்கும் பொழுது
அப்படி இருக்கும் பொழுது மாகாளி பெருமுலையனுக்கு அத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அவனுக்கு என்ன குறை?
இருந்தால் என்ன குறமா? அவ்வளவு பொன் பொருட்கள் இருக்கு, சொத்து சுகம் தனம் தாட்சியம் எல்லாம் இருக்கு.
பொன்பொருள் ஏகப்பட்டது இருக்கிறது. எல்லா செல்வம் இருந்தாலும் அந்த மாகாளி பெருமுலையனுக்கு எப்படி ஒரு குறை என்று பார்த்தால் என்ன குறை தெரியுமா?
பெரும்புலை எனக்கு எப்படி அம்மா? என்ன?
வட்டியிலே போட்ட சாதம்
சாதம்
அதை வாரி திங்க பிள்ளை இல்லை.
இல்லை,
கிண்ணத்திலே போட்ட சாதம் அது கீழே சென்ற பிள்ளை இல்லை.
இல்லை,
மழை பெய்த வாசலில
இலே
மழை பெய்த வாசலில உலகனுக்கு வள்ளலைய குழந்தை இல்லை.
சரிலே இல்லை,
கடைக்கு போகும் நேரத்திலே கைப்பிடிக்க குழந்தை இல்லை.
இலே இல்லை,
நிறை குழந்தான் இருக்கையிலே
இதே
அதில் நின்றெழம்பே குழந்தை இல்லை.
இல்லை,
பிள்ளை ஒன்று இல்லாமலே பிள்ளை ஒன்று
ஏ இல்லாமலே
கவலையோடு வாழ்ந்து வாரா.
மாகாளி பெரும்புலையனுக்கு எல்லாவித செல்வங்கள் இருந்தாலும் பெயர் சொல்ல பிள்ளை இல்லாமல் கவலையோடு இருக்கிறார்.
இருந்தாலும்
மடியில் வைத்து விளையாட ஆமா ஒரு குழந்தை செல்வம் இல்லாமல் அந்த புலை எனும் புலக்கொடியாளர் கவலையோடு இருக்கும் பொழுது அந்த புலக்கொடியாள் கணவனாகிய பெரும்புலையனை பார்த்து சொல்கிறாள், சுவாமி, நமக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறது.
ஒரு மதலை ஒன்று இல்லாமல் இல்லாமல் இருக்கும் பொழுது சொல்லுகிறான், ஆகா ஆமா இருக்கிறது.
ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தாலும் சொத்தை ஆள்வதற்கு ஏன் மன்னா பிள்ளை இல்லை?
ஆகா
மாந்திர வேலை செய்ததனால்தான் நமக்கு பிள்ளை இல்லாமல் ஆகிவிட்டது.
செய்த காரணத்தினால் ஆகிவிட்டது.
கர்ம தொழில் செய்த காரணத்தினாலே கை குழந்தை ஒன்று இல்லாமல் ஆகிவிட்டது என்று கவலையோடு புலக்கொடியாள் இருக்கும் பொழுது புலக்கொடியாள் சொல்கிறாள், சுவாமி, நீங்கள் எவ்வளவு பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் நான் வெளியிலே போனானால் எல்லோரும் என்னை பார்த்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
இல்லை இல்லை அம்மா இருக்கும் பொழுது ஆகா என்ன இருந்தால் ஆனால் என்னம்மா?
மலடி இவள் மலடி என்று, மலடி இவள் மலடி என்று, மலடி இவள் மலடி என்று
மலடி என்று
மானபங்க செய்கிறார்கள்,
மானபங்கம் செய்கிறார்கள்
மானபங்க செய்கிறார்கள்.
செய்கிறார்கள்.
பிள்ளை இல்லாமல் நான் வெளியிலே செல்லும் பொழுது எல்லோரும் என்னை மலடி மலடி என்றுதான் சொல்கிறார்கள்.
செல்லும் பொழுது ஆகா என்ன
சுவாமி, ஆகையாலே மலடி என்ற சொல் நீங்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல.
என்றால் ஆகா
ஆண்டவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் குழந்தை கிடைக்கும் நினைக்கிறேன் என்று சொல்லி கவலையோடு புலக்கொடியால் இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த பெருமாள் என்ன செய்தான்?
கிடைக்கும் கிடைக்கும் பகவானே ஈவலக்க ஈவளந்து விட்டு ஒரு ஆலமரத்தடியில ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற அம்மா.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது ஆடி மாதம் பெண்கள் ஔவையார் வரதான் இருப்பாங்க அம்மா.
சரி, ஓஹோ, எப்படி?
மாவையும் மைந்தலையும் பிடித்து அப்படி இருக்கும் பொழுது மாவை களவாடி வந்த காகம் புலையன் மேலே போடுகிறது.
ஆமா, சரி,
அந்த புலையன் அந்த மாவை எடுத்துக்கொண்டு நேர தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார்.
வருகிறாள்.
புலக்குடி கையில் கொண்டு கொடுக்கிறான்.
மனைவி புலக்கொடியாள் என்ன செய்தாள்?
அந்த வா மாவை வாங்கி வாயில போட்டு மென்னுகிறான்.
ஆமா, கணவன் கொடுத்ததை தெய்வ பிரசாதம் என்று நினைத்து மாவை உண்டு புஷித்தாள்.
ஆகா சாப்பிட
மாவை சாப்பிட குழந்தை இல்லாமல் இருந்த புலக்கொடியாள் அன்று முதல் இறைவனுடைய அருளாலே என்னாகிறது?
அருளாலே என்ன ஆகா
குழந்தை இல்லாமல் இருந்தவள் ஆண்டவனுடைய அருளாலே அவள் கருவை சுமக்கின்றாள்.
ஆகா
ஈசனுடைய அருளாலே குழந்தையை சுமக்க பத்து மாதங்கள் கருவை சுமக்கிறார்.
அருளாலே
அந்த புலக்குடியானவள் எப்படி இருக்கின்றாள் தெரியுமா?
ஆனவள் எப்படி அம்மா?
ஈசனுடைய அருளாலே ஒன்றாம் மாதத்தில ஓலை இப்போ மேனியானாள்.
அருளாலே மூன்றாவது மாதத்திலே போலை பூமினியானாள்.
இரண்டாவது மாதத்தில இடையதவும் சுரத்திடுமா.
மூணாவது மாதத்திலே முத்து நிறமேனியானாள்.
மூணாவது மாதத்திலே முத்தி நிற மேனியான
நாலாவது மாதத்திலே நாலாவது மாதத்திலே அவள் அவள் பழமேனியானாள்.
மாதத்திலே
அப்படி அவள் ஐந்தாவது மாதத்தில மாதத்தில அறவையிலே சூலியானாள்.
மாதத்திலே ஐந்தாவது மாதத்திலே
மாதத்தில
அறவயிறு சூழியான
அப்படி ஆறாவது மாதத்தில மாதத்தில மாதத்தில
மாதத்திலே
அங்கமெல்லாம் தங்க நீரோ அங்கமெல்லாம் தங்க நீரோ
ஆறாவது மாதத்திலே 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 அவள் அங்கமெல்லாம் தங்க நீரோ தங்க நீரோ தங்க நீரோ.
மாதத்தில ஓ அவள் ஏழாவது மாதத்தில எழுந்திருக்க முடியவில்லை.
இலே ஆமிலே
எட்டாவது மாதத்திலே திட்டு முட்டாய் அடிக்கின்றாளே.
இலே தாயே
ஒன்பதான மாதத்திலே ஓலை போல சுழண்டிருந்தாள்.
இலே இருந்தாக
அவள் பத்தாவது மாத மாதத்தில்.
மாதத்திலே.